கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தாலாவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய கொள்கை விளக்கம் என்ற ஒரு தலைப்பில் ஜும்மாவில் தொடர் உரைக்கு உங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு கொள்கை என்றால் என்ன என்பது உங்களுக்கு விளக்கப்பட்டு வருகிறது. கொள்கை என்று சொன்னால் உள்ளத்தில் நம்ப வேண்டிய விஷயங்கள், ஈமான் என்பது கொள்கை என்று உங்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஈமான் என்கிற நம்பிக்கை ஒரே தரத்தில் இல்லாமல் சிலருக்கு அதிகமாக சிலருக்கு குறைவாக இருக்கும், சில நேரத்தில் அதிகமாக சில நேரத்தில் குறைவாக இருக்கும். அதை அதிகப்படுத்துவதற்கு நாம் முயற்சி பண்ண வேண்டும் என்பதை நம்ம சென்ற வாரம் பார்த்தோம். இந்த ஈமானை அதிகப்படுத்துறதுக்கு என்ன வழி, என்ன மாதிரி நம்ம நடந்து கொண்டால் நம்மிடத்தில் இருக்கிற ஈமான் அதிகமாகும், அதிகமான ஈமான் என்று அல்லாஹ் எப்போ எடுத்துக்கொள்வான், இதையும் நாம் அறிந்து கொண்டு அதற்கேற்றவாறு நம்முடைய மனதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த ஈமான் அதிகரிப்பதற்குரிய வழி என்னவென்று சொன்னால், அல்லாஹ் திருமறை குரானில் சொல்லுகிறான், ஃபலா வ ரப்பிக லா யூமினூன், நபியே உமது இறைவன் மீது சத்தியமாக அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக ஆகவே மாட்டார்கள். முழு நம்பிக்கை தான் அல்லாஹ் சொல்லுகிறான், முழுமையான நம்பிக்கை கொண்டவர்களாக ஆக மாட்டார்கள். ஹத்தா யுஹக்கிமுக ஃபீமா ஷஜர பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் ஏற்படுகிற பிரச்சனைகளின் போது உம்மை நீதிபதியாக நடுவராக ஏற்றுக்கொண்டு, சும்மலா யஜுது ஃபி அன்ஃபுஸிஹிம் ஹரஜம் மிம்மா கலைத்த, நீங்கள் அளிக்கிற தீர்ப்பில் நபியே நீங்கள் அளிக்கிற அந்த தீர்ப்பில் சின்ன ஒரு சங்கடம் கூட இல்லாமல் போய் சல்லிமு தஸ்லீமா, முழுமையாக கட்டுப்படும் வரை அவங்க மூமின்களாக ஆக முடியாது என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ ஈமான அதிகப்படுத்துறதுக்குரிய ஒரு வழி என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய ரசூல் ஒன்றை சொல்லிவிட்டால் அதுதான் முதன்மை. இதை மட்டும் நீங்கள் மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு நேரத்திலையும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால் அது நிரூபணமான செய்தியாக இருந்தால், ஊர் சொன்னாலும் உலகம் சொன்னாலும் பெரிய பெரிய அறிஞர்கள் சொன்னாலும் ஒரு அரசாங்கமே சொன்னாலும் அதை தூக்கி எறிந்துவிட்டு அந்த ரசூலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அப்படி இருந்தால் சத்தியம் போட்டு அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் முழு ஈமான் எப்போ கொள்வார்கள் என்று சொன்னால், உம்மை நடுவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும், நீ அளிக்கிற தீர்ப்பிலே திருப்தி அடைய வேண்டும், கடுகளவு கூட சஞ்சலம் இல்லாமல் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மனநிலை அவர்களுக்கு ஏற்படாத வரைக்கும் அவர்கள் ஈமான் கொண்டவர்களாக ஆக மாட்டார்கள்.
இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட இதை இப்படி சொல்லுகிறார்கள். லா யூமின் அஹதுக்கும், உங்களில் யாரும் மூமின்களாக ஆக முடியாது. மூமின்டா மூமின்களை பார்த்து தான் சொல்கிறாங்க, முழு ஈமானை தான் சொல்கிறாங்க. முழுமையான ஈமானை அதிகரித்த ஈமான் கொள்வதாக இருந்தால் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வலதிஹி வ வாலிதிஹி ஒன்னாஸ் அஜ்மஈன், அவருடைய பெற்றோரை விட, அவருடைய பிள்ளைகளை விட, அகில உலக மக்களை விட என்னை நேசிக்கிறவரை நான் அவருக்கு விருப்பம் உள்ளவனாக ஆகிவிட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னை எந்த இடத்தில் அவர்கள் வைக்க வேண்டும் என்று சொன்னால் தாய் தந்தை பிள்ளைகளை விட உலகத்து மக்களை எல்லாம் விட என்னை நேசிக்கக்கூடியவராகிற வரைக்கும் அவர்கள் முழு ஈமானை கொள்ள முடியாது, அந்த நம்பிக்கை அதிகரித்தவர்களாக ஆக முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்கிறார்கள். நான் முன்னராக வாசித்து காட்டிய அந்த வசனம் இறங்கியதற்கு ஒரு வரலாற்று பின்னணி இருக்கிறது. அதாவது நபியே, உங்களுடைய தீர்ப்பை ஏற்று சஞ்சலம் இல்லாமல் சங்கடம் இல்லாமல் ஒத்துக்கொள்கிற வரைக்கும் அவங்க மூமின் ஆக முடியாது என்று சொன்னார்கள் இல்லையா? அந்த வசனம் ஒரு சந்தர்ப்பத்தில் இறங்குகிறது. என்ன சந்தர்ப்பம் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் மதீனாவில் அதிகமான பேர் தோப்பு வைத்திருந்தார்கள். பேரிச்சமர தோப்பு, அதுதான் அவங்களுடைய விவசாயம். அந்த பேரிச்சமர தோப்புக்கு எப்பாவது மழை பெய்யும் பொழுது தண்ணி வரும். ஆறுலாம் கிடையாது, மழை பெய்யும் பொழுது தண்ணீர் வரும். அந்த தண்ணீரை வைத்து என்ன செய்வாங்க, அந்த நிலத்துக்கு பாய்த்து கொள்வார்கள். அப்படி வரும்பொழுது நான் உடனே மேடான பகுதிகள் வழிந்து வரும்பொழுது மேடான பகுதிகளுக்கு முதல்ல வரும், பள்ளமான பகுதிக்கு அப்புறம் கடந்து போகும். இப்படி வரக்கூடிய நேரத்தில் ஒரு தோழர் வந்து ரசூல்லாட்ட புகார் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறார் என்று சொன்னால், எனக்கு ஒரு தோப்பு இருக்கிறது, அதுக்கு பக்கத்துக்கு மேலே உள்ள தோப்பு வந்து ஜுபைர் அவர்களுக்கு சொந்தமானதாக இருக்கிறது. அவர் எனக்கு தண்ணி விட மாட்டேங்கிறார். அங்கேருந்து வரக்கூடிய தண்ணீரை அவருடைய தோப்புலேயே அடைத்து வைத்துக் கொள்கிறாரு. எனக்கு அந்த தண்ணீர் வந்து வரமாட்டேங்குது, அதனால் எனக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அவர் புகார் கொடுக்குறார். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா ஜுபைரை கூப்பிடுறாங்க. ஜுபைர் யார் என்று கேட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மாமி மகன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தகப்பனார் அப்துல்லா இருக்கார் இல்லையா, அவருடைய சகோதரி சஃபியா. அந்த சஃபியாவுடைய மகன் தான் ஜுபைர். அந்த ஜுபைர் என்பவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட தோழராகவும் இருக்கிறாரா. அவரை அழைத்து சொல்கிறாங்க, ஜுபைரே, நீ வந்து பக்கத்து வீட்டுக்காரர் உன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு, நீ ஒரு தேவைக்கு கொஞ்சம் தண்ணீரை வைத்து கொண்டு அவருக்கும் திறந்து விட்டுரு. ஒரு அழகிய முறையில் ஒரு அறிவுரையாக சொல்கிறாங்க. இதில் போட்டு உரிமை பாராட்டி கொண்டிருக்காமல் அவருக்கும் தண்ணீர் தேவையாக இருக்கிறது, சிறிதளவு நீ பயன்படுத்தி கொண்டு அவருக்கு கொஞ்சம் திறந்து விடு என்று சொல்கிறார்கள்.
இவர் என்ன செய்கிறார்? அந்த புகார் கொடுத்தார்ல, அவர் என்ன கேட்கிறாரு? அல்லாஹ்வுடைய தூதரை, உங்க மாமி மகன் என்பதற்காக வேண்டி இப்படி அவருக்கு சலுகை காட்டுறீங்களான்னு கேட்கிறார். அந்த ஜுபைர் என்பவர் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய மாமி மகன், நீ பயன்படுத்தி விட்டு அப்புறம் திறந்து விடுன்னு சொல்கிறாங்கல்ல, அது என்ன அவர் பயன்படுத்திக்கிட்டு திறந்து விட சொல்றது? ஒரேடியாக திறந்து விட்டுற வேண்டியதானே, இவங்க மாமி மகன் என்பதற்காக வேண்டி இப்படி சொல்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஜுபைரே நீ என்ன செய்யணும்னு கேட்டால், ஒவ்வொரு தோப்புக்கும் வரப்பு கட்டியிருப்பாங்க. தோப்பு என்று சொன்னாலும் வயல் என்று சொன்னாலும் அவங்களுக்கு ஒரு வரப்பு மாதிரி அவங்க கட்டியிருப்பாங்க. அந்த வரப்பு வரைக்கும் அவங்க தண்ணீரை தேக்கி வச்சுக்கிடுவாங்க. அதுக்கு பிறகு என்ன செய்வாங்க? திறந்து விடுவாங்க. திறந்த வழியாக இருந்தால் தண்ணீர் தேங்காது. தேவையானதை தேக்கி வைத்துக் கொள்வதற்காக வேண்டி வரப்பு வைத்திருப்பாங்க இல்லையா? அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, ஜுபைரே நீ வந்து இந்த வரப்பு வரைக்கும் நிறைச்சிக்கிட்டு அப்புறம் இந்த ஆளுக்கு தண்ணியை விடு. சட்டப்படி அது அவருக்கு உரிமை இருக்குது. சட்டப்படி ஒருத்தர் வந்து மேலே உள்ளவர் வந்து தனக்கு தேவையை எல்லாரும் நிறந்து கொடுக்குறோம்னு சொல்லி எல்லாத்தையும் அழிச்சிடக்கூடாது. தண்ணீரை பொறுத்த வரைக்கும் முதல்ல யார் அடைகிறார்களோ அவர்கள் விவசாயம் பண்ணணும். அவர்கள் லாஸ் இல்லாமல் மிச்சமாக இருக்கும்போது அடுத்தவர் கொடுக்கணும், மிச்சமாக இருந்தால் அடுத்தவர் கொடுக்கணும். இருக்கிற எல்லாரும் பங்கு போட்டுங்கன்னு எல்லாருடைய பயிர் நாசமாயிடக்கூடாது. அவருடைய பயிரை முதல்ல காப்பாற்றணும், அதுக்கடுத்து அடுத்தவரை காப்பாற்றணும். இந்த மாதிரி தான் ஒரு அமைப்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், நீ வந்து சட்டப்படி உனக்கு என்ன உரிமை என்றால் உன் வரப்பு பூரா நிறைச்சிக்கிடலாம், அதுக்கடுத்து நீ அடுத்த ஆளுக்கு திறந்து விடணும். நான் என்ன செஞ்சேன், நீ சொந்தக்காரனாக இருக்கிறதுனால உனக்கு பாதிப்பு ஏற்படுற மாதிரி கொஞ்சம் பாய்ச்சி திறந்து விடுப்பான்னு சொன்னேன். இவர் அதை வந்து உனக்கு சலுகை என்று நினைக்கிறார். இந்த உங்களுக்கு அர்த்தம் அடங்கி இருக்கிறது. முதல்ல ரசூல்லா என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், ஜுபைருக்கு என்ன உத்தரவு போட்டாங்க? உன்னுடைய வரப்பை நிறைத்து கொண்டு அவருக்கு திறந்து விடுன்னு சொல்லலை. நீ இப்படி தேவையானதை பாய்த்து கொண்டு அப்போ தண்ணீரை தெளித்து கொண்டு அவர் திறந்து விட்டுருங்கிறாங்க. அது எதுக்காக சொல்கிறாங்க? தன்னுடைய மாமி மகனாக இருக்கிறதுனால பொதுவாக அவருக்கு வரப்பு வரைக்கும் தேமித்து கொள்ள உரிமை இருந்தாலும் அமரஹு பில் மஅரூஃபி, அவருக்கு நன்மையான ஒரு அறிவுரையை சொல்லி நல்ல காரியம் தானப்பா கொஞ்சம் அவருக்கும் கொடுத்துருன்னு சொல்கிறாங்க. இவர் சொந்தக்காரங்களுக்காண்டி சலுகை காட்டுறான்னு கேட்டவுடனே அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணுறாங்க, அப்போ அவனை சட்டப்படி நீ எடுத்துக்க, பாதிப்பை போச்சு இவருக்கு. சட்டப்படி என்ன உரிமை? உன்னுடைய வரப்பை நிறைத்து கொண்டு நிறைஞ்ச பிறகு அப்புறமேல அவர் பக்கம் போகிறதுக்கு வெட்டி விடு, அந்த பாதையை வெட்டி விடுவாங்க, அடுத்த வயலுக்கு போகும் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ சுபைர் சொல்கிறாங்க, இந்த சம்பவத்தின் போதுதான் அந்த வசனம் இறங்கியது. எந்த வசனம்? அல்லாஹ்வுடைய ரசூல் ஒன்றை தீர்ப்பளிக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலே நல்ல தீர்ப்பு தான் அளிச்சிருக்கிறாங்க. இவருக்கு பாதிப்பான தீர்ப்பை அளிக்கவே இல்லை. கேட்டவர் ஜுபைர் என்பதற்காக வேண்டி கொஞ்சம் கூடுதல் பாதிப்பு அவருக்கு ஏற்படுற மாதிரி தான் தீர்ப்பு அளித்தாங்க. இவர் அதை விளங்காம சொன்ன உடனே அல்லாஹ் என்ன பார்க்குறான்னு கேட்டால் மக்களுக்கு சொல்கிறான், நீங்கள் ஈமான் கொள்றதா ஆகுறதா இருந்தால் இவர் தப்பு செய்வாரா? இவர் சொந்த பந்தெல்லாம் பார்க்குற ஒரு ஆளா? நீ யாரை ரசூல்னு ஏற்றுக்கொண்டிருக்கிறாயோ அவர் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய சொந்தம், தன்னுடைய பந்தம்னு பார்த்துக்கிட்டு தீர்ப்பளிக்கிற ஒரு ஆளாக இருக்காரு.
உலகத்துக்கெல்லாம் ஜக்காத்து வந்து கொடுங்கன்னு சொன்னவர் தன்னுடைய குடும்பத்துக்கு ஹராம் ஆக்கிட்டார். எப்படி நம்ம நினைச்சிருக்கணும்? அந்த தோழர் கேட்டார்ல, தோழரா நடித்தவரான்னு தெரியல, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி வார்த்தையை கேட்டவர் மூமின் நடித்து கொண்டு வரா இருந்தாரா, அப்படி இருந்தாங்களா, முனாஃபிக் இருந்தாங்கல்ல, அப்படி இருந்தாங்களா அல்லது அவர் நெசமாவே இருந்தாராங்கிறது தெளிவுபடுத்தப்படலை, அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ஆனாலும் அல்லாஹ் என்ன கேட்குறான், நீங்கள் மூமின் ஆகுறதா இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் நடக்கணும். யாரை பற்றி? நான் ஒரு தூதராக ஒருத்தர் நியமித்திருக்கிறேன், என்னுடைய தேர்வு, அவர் வந்து சொந்தக்காரங்களை செலவு காட்டிட்டார் என்று நினைத்து கொண்டு கேள்வி கேட்பதெல்லாம் அவர் விஷயத்தில் வரக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் சொந்தக்காரங்களுக்கு தான் ஒரு பாதிப்பான விஷயங்களை, எத்தனை சொந்தக்காரங்க வந்து எங்களை வந்து கவர்னரை நியமிங்க அப்படின்னு கேட்பாங்க. உறவினர்கள்லாம் வந்து என்ன செய்வாங்க, கேட்டு வரால தரமாட்டோம் போன்னுவாங்க கவர்னரை நியமிக்கும் போது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய உறவினராக இருப்பவர்களுக்கு தான் சில சிரமங்கள் இருக்குமே தவிர அவர் பேரிச்சம்பழத்தை கூட எடுக்க விடலை. அவங்க பேரப்புள்ள ஒரு பேரிச்சம்பழத்தை, சக்காத்து பேரிச்சம்பழத்தை எடுத்து ரசூலுல்லாஹ்வுடைய பேரப்புள்ள சாப்பிட்றாங்க. வாயில் விரலை விட்டு துப்புன்னு சொல்லிட்டு இது நமக்கு ஹலால் இல்லை, நபியுடைய என்னுடைய குடும்பத்தாருக்கு வந்து அரசாங்க கருவூலத்தில் உள்ள பொருள்களை சாப்பிடுவது நமக்கு ஹராமு. இப்படியான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொந்தக்காரருக்காக வேண்டி செலவு கொடுப்பாங்க. இவர் கேட்டோன்னு அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த அடிப்படை தன்மையை மக்களுக்கு புரிய வைக்கிறான். இது ஈமான் கிடையாது. எப்படி நீங்கள் ரசூலா ஏற்றுக்கிற அர்த்தம் இருக்குது? அவர் சொன்ன விஷயம் ஒரு பாதிப்பாக உனக்கு இருந்தால் கூட அதில் ஒரு நியாயமாக தான் அவர் சொல்வார். உனக்கு பாதிப்பு மாதிரி தெரிஞ்சால் கூட அவர் பாதிப்பான விஷயங்களை சொல்ல மாட்டார். எது நியாயமோ எது சரியோ அதை சொல்வார் என்பதை விளக்குவதற்கு என் விஷயமாகத்தான் இந்த வசனம் இறங்கியது என்று ஜுபைர் சொல்றார். ஜுபைர் சொல்றார், இந்த சம்பந்தப்பட்ட வழக்கில் உள்ள வாதி பிரதிவாதியாக இருந்தார்ல, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டால், இந்த வசனம் என் விஷயத்தெல்லாம் அருளப்பட்டுச்சு. அப்போ இதில் என்னென்னு வழங்குறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதான் கேட்கணும்னு மட்டும் மனசில் வச்சுக்கிட்டேன்னு வைங்களேன், அது பாட்டு அதிகரிச்சுட்டே போகும். ஒவ்வொரு அமலும் உங்களுக்கு கூடிக்கிட்டே இருக்கும். அவர் சொன்னார் இவர் சொன்னார்களாம் எடுபட்டு போயிடும். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னது தான் கேட்பேன், ரசூல் சொன்னால் கேட்பேன், ரசூல் சொன்னாங்களா அவங்க சொன்னாங்களான்னு கேளுங்க, ரசூல்லா சொன்னாங்களா உடனே கட்டுப்பட்டுருங்க, ரசூலுக்கு மாத்தமா உலகமே சொல்லி தூக்கி போட்டுருங்க. இப்படியான மனநிலையை நீங்கள் மாற்றி கொள்ளாத வரைக்கும் எவ்வளோ தொழுதாலும் சரி, எவ்வளோ நோன்பு வச்சாலும் சரி, எவ்வளோ தான தர்மம் செஞ்சாலும் சரி, இது மாறவில்லை என்று சொன்னால் ஈமான் அதிகரிக்காது. ஏதோ அந்த கடுகளோ ஈமான் கணக்கில் வேண்டாம் வருவோம். ஈமான் அதிகரிக்கிறதா இருந்தால் என்ன ஆகும்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா அந்த இடத்தை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், இப்படியான ஒரு தன்மை வந்து நமக்கு ஈமானை அதிகரிக்கும், முழு ஈமானை கொண்டு வந்து சேர்க்கும் என்று இந்த சம்பவத்திலிருந்து நம்ம அறிந்து கொள்கிறோம். அடுத்ததாக இன்னொரு சம்பவத்தை நம்ம நினைத்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அந்த ஹுதைபியா உடன்படிக்கை நமக்கெல்லாம் தெரியும். இந்த ஹுதைபியா உடன்படிக்கை என்றால் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களுடைய தோழர்கள் 1500 1400 ரெண்டு அறிவிப்பு வருகிறது. ஒரு 1400 1500 பேர் அழைத்து கொண்டு உம்ரா செய்வதற்கு போகிறார்கள். மதீனாவிலிருந்து உம்ரா என்கிற வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி மக்காவுக்கு போகிறார்கள்.
அது போகக்கூடியவர்களில் ஒரு பாதிக்கு மேற்பட்டவர்கள் மக்காவாசிகள், ஹிஜ்ரத் செஞ்சு வந்தவங்க இருப்பாங்க, அவங்க அன்சாரிகளும் கலந்து போயிருப்பாங்க. அப்போ அது பாதிக்கு மேற்பட்ட மக்கள் யாருன்னு கேட்டால் அந்த ஊரை சேர்ந்தவங்க. அப்போ உரிமை படைத்தவர்கள், அந்த ஊருக்கு மக்காவுக்கு சொந்தக்காரங்க, வீடு வாசல்லாம் விட்டுட்டு கொள்கைக்காக வேண்டி வந்த மக்கள் அதில் அதிகமாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தாரை அழைத்து கொண்டு உம்ரா செய்வதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகிறார்கள். போய் அந்த துல்ஹுலைஃபாங்கிற இஹ்ராம் கட்டணும்ல, அந்த இடத்துல மேற்காக இஹ்ராம் கட்டுற இடம் வந்தவுடனே இஹ்ராம் அணிந்து என்ன செய்கிறாங்க, உம்ரா போவதற்காக ஏற்பாடு செய்யும் பொழுது அங்கே உள்ள நிலவரம் என்ன என்னட்டா ஊரை விட்டு விரட்டி விட்டாங்க. விரட்டி விட்ட பிறகு இப்போ தான் முதல்ல போகிறாங்க. சொத்து பத்து எல்லாத்தையும் இழந்துட்டு இங்கே ஒரு நல்லாட்சியை உருவாக்கி ஒரு மாபெரும் தலைவராக உருவான பிறகு சொந்த ஊருக்கு போகிறாங்க இல்லையா, அங்கே உள்ள நிலவரம் என்ன என்று அறிந்து வருவதற்காக வேண்டி உளவுத்துறையை மாதிரி அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க போயிட்டு வந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நம்ம நினைக்கிற மாதிரி போக முடியாது, குறைஷிகள் வந்து கடுமையான ஒரு முஸ்லீமோடவும் கடும் தயாரிப்போடும் இருக்கிறார்கள், அவர்கள் உங்களை வந்து எதிர்த்து உள்ளே விடக்கூடாது என்று எதிர்த்து அவங்க தாக்குவதற்கும் யுத்தம் செய்வதற்கும் அவர்கள் தயாராக இருக்கிறார்கள், எல்லா விதமான தயாரிப்புகளோடும் வரட்டும் அவங்க பார்த்துக்கிறலாம் என்கிற மாதிரி இருக்கிறார்கள் என்று இந்த தகவலை சொல்கிறார், போயிட்டு வந்தவர் சொல்கிறார். அப்போ சொன்ன உடனே என்ன ஆகுதுன்னு கேட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இது வந்து நம்ம உம்ராவுக்கு நம்ம வந்திருக்கிறோம், நம்ம ரத்தம் சிந்த வரல, சண்டை போடுறதுக்கு வரல, புனித ஆலயத்துக்கு வந்திருக்கோம், புனித பூமிக்கு வந்திருக்கிறோம். இதில் ரத்தம் சிந்தாமல் இருப்பதற்கு எவ்வளவுக்கு என்னால் விட்டு கொடுக்க முடியுமோ அவ்வளவுக்கு நான் விட்டு கொடுத்து போவேன், ரத்தம் சிந்த மாட்டேன், அதுக்கு இடம் கொடுக்க மாட்டேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இப்படி சொல்கிறார்கள் என்கிற ஒரு விஷயம் அங்கே கூடியிருக்காங்கல்ல தயாரா, அவங்களுக்கு அவனும் உளவுத்துறை அனுப்புவாங்க இல்லையா, அவனுக்கு இந்த நியூஸ் போகிறது. அவர் ரசூல்லா சண்டைக்கு வர்ற மாதிரி இல்லை, அவர் வந்து எப்படியாவது நம்ம பேச்சுவார்த்தை நடத்தினா அவர் திரும்பி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எதுக்கு புனித பூமியில் நம்ம சண்டையை நடத்தணும் என்று அவர்களும் புனிதம் தானே, மக்கா என்பது அவர்களும் புனிதமாக கருதிய ஒரு பூமி அப்படின்னு அவர்களும் ஒரு முடிவுக்கு வந்து சுருக்கமாக சொல்கிற சம்பவத்தை. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக வேண்டி ஒரு ஆளை அனுப்புகிறாங்க. வந்தவொடனே பல மூணு சுற்று பேச்சுவார்த்தை நடக்கிறது. கடைசியாக வந்து சுஹைல்னு ஒரு ஆளை என்ன செய்கிறாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. பேச்சுவார்த்தை நடக்குது. என்ன பேச்சுவார்த்தைன்னா, நீங்கள் வந்து உம்ராவுக்கு விட மாட்டோம், ஊருக்குள்ளே என்ன செய்யக்கூடாது, நீங்கள் வரக்கூடாது, வேணா அடுத்த வருஷம் நீங்கள் வரலாம், இந்த வருஷம் திரும்பி போயிடணும், அடுத்த வருஷத்துக்கு நாங்கள் அனுமதிப்போம். அடுத்த வருஷம் வந்தால் கூட 3 நாள் தான் உள்ளே வரலாம். 3 நாளைக்கு வரும்போது ஆயுதங்கள் வந்து வாள் வந்து உரையில் தான் இருக்கணும், கையில் வாழேந்தி கொண்டு வரக்கூடாது. கையில் வாள் ஏந்தாமல் உரையில் வாளை போட்டவர்களாக மூன்றே மூன்று நாட்கள் நீங்கள் மக்காவில் வந்து இருந்து உம்ரா செய்துவிட்டு 3வது நாள் திரும்பி விட வேண்டும். அடுத்த வருஷம், இப்போ முடியாது, இப்போ உங்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன ஒப்பந்தம்? சில ஒப்பந்தங்கள் எழுதணும் இல்லையா, ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடக்கிறது.
எல்லாமே எடக்கு முடக்கா சொல்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, எவ்வளோ நாள் விட்டு கொடுப்போம், புனித பூமியில் நம்ம ரத்தம் சிந்தக்கூடாது என்பதற்காக வேண்டி. என்னப்பா உங்களுடைய கண்டிஷன் என்ன சொல்கிறீங்க இப்போ? அது அடுத்த வருஷம் வருவதற்கு தான் அந்த அக்ரிமெண்ட்டு. இப்போ திரும்பி போனால் சும்மா திரும்பி போக முடியாது. அடுத்த வருஷம் வருவதாக இருந்தால் இப்போ சில விஷயங்கள் நீங்கள் ஒத்துக்கணுங்கிறாங்க. சும்மா போயிட்டு வாங்க ஒத்துக்கிறவங்க தயாராக இல்லை. அடுத்த வருஷத்துக்கு உங்களை அனுமதிப்பதற்கு தான் இந்த கண்டிஷன். என்ன கண்டிஷனு? நீங்கள் வந்து மக்காவில் யாராவது இஸ்லாத்தை ஏற்று உங்களோட வந்து சேர வந்தார்களே ஆனால் இந்த ஒரு வருஷ காலத்துக்கும் சேர்த்துக்கொள்ளக்கூடாது. அது எங்கள் ஊரில் இருந்து யாராச்சும் இது வரைக்கும் வந்தவங்க போச்சு, முடிஞ்சு போச்சு. இனிமேல் யாராவது மக்காவிலிருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக உங்களை நோக்கி மதீனாவுக்கு வரும் பொழுது நீங்கள் திருப்பி விரட்டி விட்டுறணும். எங்கள்கிட்ட அனுப்பாமல் இல்லை விரட்டி விடாமல் நீங்கள் சேர்த்து கொண்டீர்களே ஆனால் அடுத்த வருஷத்துக்கு விட மாட்டான்னு அர்த்தம். அடுத்த வருஷம் உங்களை அனுமதிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கு. அப்போ தான் பேச்சு நடந்துக்கு முதல் கண்டிஷனை போடுறாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு ஆள் வர்றாரு. இது சரியா தவறா எந்த ஒரு அக்ரிமெண்ட்டும் ஆகவே இல்லை. இப்படி ஒரு கோரிக்கை அவர் வைக்கிறாரு. ரசூலுல்லாஹ் ரிசீவ் பண்ணுறாங்க, ரிப்ளை கொடுக்கல. இதை ஏற்றுக்கிட்டேன் என்றோ ஏற்றுக்கல என்றோ சொல்லலை. அப்போ ஒரு ஆள் இஸ்லாத்தை ஏற்றுக்கணும் ஒடியாடுறாரு. ஒடியாந்து அல்லாஹ்வுடைய எனக்கு அடைக்கலம் கொடுங்கிறாரு. அந்த ஆள் என்ன பண்ணுறாரு, இது வந்து அக்ரி ஒப்பந்தத்துக்கு மாற்றம் விடக்கூடாது, அவரை திருப்பி அனுப்புங்க அப்படிங்கிறாரு. என்னப்பா உன் அக்ரிமெண்ட்டை போடலையே அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் முடியாது, இல்லாட்டி ஒத்துக்கிற மாட்டோம். அப்போ அடுத்த வருஷத்துக்கு உம்ரா வருவதற்காக வேண்டி இவ்வளோ கண்டிஷன் போடுறாங்க. இப்போவே இதை விடுற கண்டிஷன் போட்டால் நம்ம ஏற்றுக்கிறலாம். இப்போ திரும்பி போய் என்பது தோல்வி தானே. உம்ராவுக்குன்னு வந்துட்டு 1500 பேரோட 1500ங்கிறது பெரிய நம்பர் அந்த காலத்தில். அவ்வளோ பெரிய எண்ணிக்கையோடு வந்துவிட்டு எல்லாம் எதுக்கும் தயார். எதுன்னு சொல்ல போனால் பாதிக்கப்பட்டவங்க கடுமையான ஒரு கோபத்திலையும் கொந்தளிப்பிலும் இருக்கிறாங்க. நம்ம ஊருக்கு வரவன் நடத்துறதுக்கு இவன் யார் என்கிற மாதிரியான மக்கள் இருக்கிறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல் அது சரி போட்டோம், அவரை அனுப்பி விட்ருங்க, ஒப்பந்தமும் முடிவாகலை, அவர் அனுப்பி விட்ருங்கிறாங்க. அவரை அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறாங்க. இந்த அளவுக்கு நடக்கிறது. அடுத்து என்னன்னு கேட்டால், அது எங்கள் ஊர்லேருந்து யாரும் வந்தால் நீங்கள் திருப்பி அனுப்பிடணும். உங்கள் ஊரில் இஸ்லாத்திலேருந்து வேணான்னு சொல்லிட்டு எங்கள் ஊருக்கு யாராவது வந்துட்டாங்கன்னா நாங்கள் திருப்பி தரமாட்டோம். எங்கள் ஊரில் இருந்து யாராவது இஸ்லாத்தை ஏற்று உங்கள்கிட்ட வந்தால் எங்கள்கிட்ட அனுப்பி விட்டுறணுங்கிறாங்க. அடுத்து என்ன செய்கிறாங்க, உங்கள் ஊர்லேருந்து யாராவது இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாம் எங்களுக்கு வேணாம், நாங்கள் பழைய மார்க்கத்துக்கு போயிடுறோம் அப்படின்னு எங்கள் ஊரை நோக்கி வந்தால் அவரை நாங்கள் திருப்பி அனுப்ப மாட்டோம், கேட்கக்கூடாது. சரி எழுதிக்க, அதையும் வச்சுக்கிடுவோம் எப்படிங்கிறாங்க. அப்புறம் எழுதுறாங்க ஒப்பந்தத்தை. எப்படி எழுதுறாங்க? பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம்னு போடுறாங்க. உடனே மறுக்கிறாங்க, அது என்ன ரஹ்மான்டா என்ன, நான் கேள்விப்படாத இருக்கிறது. இந்த பிஸ்மில்லா வரைக்கும் அவங்களுக்கு தெரியும். இந்த ரஹ்மான்ங்கிறது அல்லாஹ்வுக்கு இந்த ரஹ்மான்கிற ஒரு வார்த்தையை சொல்லி அல்லாஹ்வை பயன்படுத்துகிற வழக்கம் அவங்கள்ட்ட கிடையாது. பிஸ்மிக்கு அல்லாஹும்மன்னு எழுதுவாங்க. வழக்கம் என்னென்னா பிஸ்மிக்கு அல்லாஹும்ம, இறைவா உன்னுடைய பெயரால் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அல்லாஹ்வுக்கு ஒரு அளவற்ற அருளாளன்கிற ஒரு தன்மையெல்லாம் இருக்குதுன்றது அவங்களுக்கு அறியாத ஒரு புது விஷயம். அப்போ இந்த பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம்னோடனே அது என்ன ரஹ்மானு, ஏற்கனவே உள்ளபடி எழுது நீ எதை இதுக்கு முந்தி நீ செய்து கொண்டிருந்தாயோ அந்த எந்த மாதிரி நீனும் நானும் எப்படி குறிப்பிட்டு இருந்தோம், பிஸ்மிக்கல்லாஹுமான்னு சொல்லுவோம், அப்படி போடுங்கிறாங்க. அது ஒன்றும் தப்பான வார்த்தை ஒன்றும் கிடையாது. சரி பிஸ்மிக்கல்லா அதுவும் அல்லா தானே, அல்லாவுடைய ஒரு சிவத்தை கம்மி பண்ணிக்கிட்டாலும் அல்லாவுடைய பெயரால்னு வந்துடுது. சரி அல்லாவுடைய பெயரால் மட்டும் போடுப்பா, பிஸ்மிக்கல்லாஹுமான்னு போட்டாச்சு ஆரம்பமே. அடுத்து என்னது, அல்லாவுடைய தூதர் முகமது எழுதி, முகமதும் மக்கா குறைசிகளும் எழுதி கொண்ட ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லும்போது அல்லாவுடைய தூதர் நீ ஏன் போடுற, நாங்கள் தான் ஒத்துக்கிறலையே, உனக்குன்னு நீ அல்லாவுடைய தூதராக இருக்கலாம், எங்களுக்கு அப்துல்லாவுடைய மகன் தான், உன்னை அல்லாவுடைய தூதர்னு ஒப்புக்கொண்டா சண்டைக்கு வந்திருக்க மாட்டோமாப்பா, நான் ஒத்துக்கிறாத உண்மை என்ன திரிக்கிற நீ, நாங்கள் செய்கிற ஒப்பந்தம் அல்லாவுடைய தூதர்கிட்ட கிடையாது, அப்துல்லாவுடைய மகன்கிட்ட தான். அப்துல்லாவுடைய மகன் முகமதாகத்தான் நாங்கள் உன்னை நம்புகிறோமே தவிர அல்லாவுடைய தூதர்னு நான் நம்பவில்லை. நம்பினால் உன்னை தடுக்கவும் மாட்டோம், திருப்பி போகவும் செய்ய மாட்டோம், அந்த ஒப்பந்தம் தேவையில்லை, நீ பாட்டு எங்களில் ஒரு ஆளை நீ வந்துட்டு போயிடலாம். அப்போ அல்லாவுடைய தூதருங்கிற அழிங்கிறாங்க. மின் முகமது ரசூல்லான்னு இருக்குல்ல, ரசூல்லா போட்டு அழிக்க சொல்கிறாங்க. அலியை கூப்பிட்டு அழிப்பாங்கிறாங்க, மாட்டேன்றாரு. ரசூல்லா தான் நீங்கள் நான் எப்படி அழிக்கிறது? அவங்கள வாங்கி என்ன செய்கிறாங்க, எந்த இடத்துல இருக்குன்னு கேட்டு அதை அழிக்கிறாங்க. கழிச்சுட்டு நான் அல்லாவுடைய ரசூலும் தான் அப்துல்லாவுடைய மகனும் தான், இருந்தாலும் அப்துல்லாவுடைய மகன் போடுங்க. அப்போ அப்துல்லாவுடைய மகன் முகமதுக்கும் குறைசுகளுக்கும் எல்லாத்தையும் திமிர் பண்ணுறாங்க பாருங்க. அதாவது இப்போ என்னென்னா விரட்டி விடுறாங்க, அடுத்த வருஷத்துக்கு அனுப்புகிறோங்கிறாங்க, அதுக்கு மட்டும் கண்டிஷன். இதை இப்போ விடுறதுக்கு கண்டிஷன்டா கூட சரி சரி உள்ளே போயிட்டு வந்துடலாங்களாம். இவ்வளோ மெனக்கெட்டு வந்த ஆளுக்கு திரும்பி தான் போகணும். அந்த திரும்பி போயிட்டு அடுத்த வருஷம் 3 நாள் பர்மிஷன் கொடுக்கறதுக்கு தான் இம்புட்டு கண்டிஷனையும் போடுறாங்க. அப்போ என்ன ஆகுது, அதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, அப்படி எழுதிடுறாங்க. எழுதி எழுதி ஒப்பந்தமெல்லாம் முடித்த உடனே அப்புறம் உம்ராவுக்கு செய்ய முடியாதுல்ல, சஹாபாக்கிட்டான் சொல்கிறாங்க ஒப்பந்தம் ஆயிடுச்சு பாண்டு. உமரு கடும் கோபம் வருது. அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் உண்மையில் அல்லாஹ்வுடைய தூதர் தானே அப்படி கேட்குறாரு. அந்த நபியுல்லாஹ் ஹக்கா, நீங்கள் உண்மையில் அல்லாஹ்வுடைய தூதர் தானே அப்படிங்கிறாரு. ஆமாப்பா நான் உண்மையில் அல்லாஹ்வுடைய தூதர் தான், நாம சத்தியத்திலையும் அவன் அசத்தியத்திலையும் தானே இருக்கிறோம் அப்படிங்கிறாரு. ஆமாம், அப்பயே நம்ம ரொம்ப பணிஞ்சு போகணும் அவனுக்கு. நம்மளை நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இல்லாட்டி பரவாயில்ல, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறீங்க, நம்ம ஹக்கில் இருக்கிறோம், நம்ம என்னமோ எல்லாத்துலையும் இதுக்கு அடங்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்கிறாரு, கேட்குறாரு. இல்லைப்பா நான் அல்லாஹ்வுடைய எண்ணத்துக்கு மாற்றமாக நான் இது செய்ய மாட்டேன், நான் சரியாக தான் செய்வேன் அப்படின்னு அவர் ஆறுதல் படுத்துகிறாங்க. அடுத்த வருஷம் நீ கண்டிப்பாக என்ன செய்வா, உம்ரா செய்வாய், இப்போ நம்ம திரும்பி போகிறோம் அப்படிங்கிறாங்க. போனோன்னு என்ன செய்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி கொடுத்துட்டு தலையை மலித்து விட்டு எல்லாம் திரும்புறதுக்கு ரெடி ஆகுங்கிறாங்க. ஒருத்தர் எந்திரிக்கலை. சஹாபாக்கள் யாரும் ரசூல்லா கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க. எதுக்கு, உம்ரா செஞ்சுட்டு தான் போவோம்னு நிற்கிறாங்க. ரிட்டர்ன் பண்ண போயிடுவோம் அப்படின்ற முடிவுக்கு வாங்கன்னு கேட்டால் ஒரு தடவை சொல்கிறாங்க, ஒரு ஆள் எந்திரிக்கலை. எதுக்கு, நான் ரெடி இஹ்ராமா கலையிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இரண்டாவது தடவையும் சொல்கிறாங்க, ஒருத்தரும் கேட்கல. எல்லாம் ரெடியாகுங்கப்பா, உம்ரா இல்லைப்பா அடுத்த வருஷம் பார்த்துக்கணுங்கிறாங்க, அப்பவும் கேட்கல. 3 தடவை. அப்படியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவலையோட 3 தடவை சொல்கிறோம் கேட்க மாட்டேங்கிறாங்களே என்று அவங்க கூடாரத்துக்கு போகிறாங்க. கூடாரத்தில் உம்மு சலமா அவங்க மனைவி இருக்கிறாங்க.
அவங்கள்ட்ட கவலையோடு இதை பகிர்ந்து விட்றாங்க. ஒருத்தரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, என்ன செய்யறது? அப்போ உம்மு சலமா கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் வந்து அவங்க இதை செய்யறது விரும்புகிறீங்களா? எதை இஹ்ராமை களைஞ்சிட்டு கொண்டு வந்த பிராணியை குர்பானி கொடுத்துட்டு தலையை மலித்து விட்டு அவங்க அப்படியே சாதாரண மனிதர்களாக இஹ்ராம் அல்லாதவர்களாக திரும்பி போகணும்னு விரும்புகிறீங்களா? ஆமாம், அதை விரும்பி தானே இதை சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன செய்யுங்கன்னா, யாருக்குன்னு உத்தரவெல்லாம் போடாதீங்க, எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நீங்கள் போய் என்ன செய்யுங்க, உங்கள் குர்பானியை பிராணி அருங்க, நீங்கள் வந்து உங்கள் தலையை மலிங்க, எல்லாரும் பார்க்கட்டும், அப்புறமேல யார்கிட்டையும் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, அதை கேட்டு வர்றாங்க. மக்களுக்கு தெரிகிற மாதிரி இஹ்ராமை களையிறாங்க, குர்பானியை அறுக்கிறாங்க, மொட்டை அடிக்கிறவரை கூப்பிட்டு தலையை மலிக்கிறாங்க. மலிச்சோன்னு சஹாபாக்கள் பார்த்து ஒருத்தனை போட்டி போட்டு நான் முந்தி நீ முந்தின்னு மொட்டை அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. ஆள் கிடைக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்கிறாங்க, தலையை மலிச்சு விடுற அளவுக்கு அப்படி வேகமாக செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எதனால் அவங்க ரசூலுல்லாஹ் சொல்ல கேட்கலன்னு சொன்னால், ரசூலுல்லாஹ் மீறுவதற்கு இல்லை. எதுக்காக என்றால் எப்படியாவது ரசூலுல்லாஹ் ஒத்துக்கிற வைக்கவங்களுக்கு தான். ஒத்துக்கிற தயாராக இல்லை, டிசைட் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் கட்டுப்பட்டாங்க. முடிவை ரசூலுல்லாவுடைய மாத்திர முடியும், எப்படியாவது உள்ளே போயிடலாம், உம்ரா பண்ணிடுவோம், அடிக்க வந்து அடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் இருந்ததுனால அவங்க அந்த 3 தடவை சொல்லும்போது கட்டுப்படலை. அப்போ தான் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், இந்த சூரத்துல் ஃபத்துஹங்கிறோம்ல, இன்னா ஃபத்தஹனா, அந்த அத்தியாயத்தை அல்லாஹ் இறக்குறான். இதெல்லாம் மக்கள்லாம் ரொம்ப கவலையாக இருக்கிறாங்களா? இன்னா ஃபத்தஹனா லக்க ஃபத்தஹன் முபீனா, முகமதே உமக்கு பயங்கரமான வெற்றியை கொடுத்து விட்டோம். எது வெற்றிங்கிறான்? நமக்கே தோல்வின்னு தெரியுதுல்ல. எல்லாத்துலையும் இறங்கி போகிறாங்க, அவன் சொல்கிறதெல்லாம் கேட்குறாங்க, திரும்பி வாபஸ் ஆகி போகிறாங்க, உம்ராவும் செய்யலை, அவன் சொல்கிற கண்டிஷன்லாம் ஏற்றுக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய தோல்வி மாதிரி எல்லாருக்கும் தெரியும் பொழுது அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், உமக்கு மகத்தான வெற்றியை கொடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொடரில் சொல்கிறான், ஹுவல்லதி அன்சல சகீனத்த ஃபீ குலுபில் மூமினின், மூமின்கள் உள்ளத்தில் அல்லாஹ் வந்து சகீனத்து என்கிற ஒரு அமைதியை இறக்கி வைத்தான். லியஸ்தாது ஈமானன் மா ஈமானிஹிம், அவங்களுடைய ஈமானை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி, ஈமானை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி அவங்க மனசு அப்படி மாறினுச்சுல. மொட்டை ரசூல் அடித்த உடனே டக்கு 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 நிலம் கட்டுப்பட்டாங்க. அப்பதான் ஈமான் அதிகரிக்குங்கிறான் அல்லாஹ். எப்போ அதிகரிச்சுங்கிறான்? அந்த மக்கள் வந்து நீ சொல்றது அப்படி கட்டுப்படணும், ஆனால் அவங்க பார்வையில் இது கட்டுப்படுற காரியமாக தெரியாது. நாம் அந்த இடத்தில் இருந்தாலும், ஏன் அது யார் யாரை வரக்கூடிய புனித தலம், அவனுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது. பல ஊர்க்காரங்களும் வந்து என்ன செய்கிறாங்க, உம்ரா செய்வதற்கு அரபு தேசத்திலிருந்தும் வேறு பகுதியிலிருந்தும் வருகிறார்கள், எல்லாரும் அனுமதிக்கிறாங்க. அந்த வகையில் அந்த புனித தலத்துக்கு வருவதை அவங்க தடுக்கக்கூடாது. இப்போ உள்ள மாதிரி பாஸ்போர்ட் விசாலாம் இப்போ கிடையாது, அந்த ரூல்லாம் இல்லை, அவங்களும் அந்த ரூலை ஃபாலோ பண்ணலை. அப்படிங்கும்போது தடுக்கிறான் பாருங்க, அதுக்கு நம்ம பணி அவசியம் கிடையாது. ரெண்டாவது, இவங்கெல்லாம் சொந்த ஊர் மக்கள், அதை வந்து என்ன செய்யறது, அது கட்டுப்பட மாட்டேங்கிறான். அட இந்த தடவை நீ உம்ரா செஞ்சுட்டு போயிட்டு அதுக்கெல்லாம் கண்டிஷனை போட்டாலும் பரவாயில்லைங்கிறான்.
அவ்வளோ பிரயாணம்னா எவ்வளோ பெரிய கஷ்டம், 300-400 மைல் வர்றாங்க, சும்மா சாதாரண விஷயமா? எத்தனை நாள் மெனக்கட்டிருப்பாங்க அந்த பாலைவனத்தில், அவ்வளோ கஷ்ட நஷ்டப்பட்டு இவ்வளோ சிரமப்பட்டு வந்து சேர்ந்துருக்கிறாங்கன்னு சொன்னால் அவ்வளோ பெரிய உழைப்பு. நம்ம ஃப்ளைட்டில் போய் இறங்கிட்டு திரும்பி வர்றதில்லை, அதுவே நமக்கு ஜீரணிக்க முடியாது. இந்த தனியார் ஹஜ்ஜில் கொடுத்து ஏமாந்துருவாங்களா, அப்படி பைத்தியம் பிடிச்சிரும். இந்த ஹஜ்ஜுக்கு போகிற ஆளுக்கு வந்து தனியார் டிராவல்ஸில் ரூபாய் கொடுத்து விடுவாங்க, கடைசியில் வந்து அவனை ரூபாய் வாங்கிட்டு உனக்கு இல்லைன்றுவாங்க. அவனுக்கு எப்படி இருக்கும் ரூபாய் கொடுத்தவனுக்கு? ரூபாயும் கிடைக்காது. அப்புறம் பம்பாயில் போய் தங்கிட்டு அப்புறம் அங்கேருந்து ஜம்ஜம் தண்ணியை வாங்கிட்டு ஹஜ்ஜிக்கு போன மாதிரி வீட்டுக்கு வந்தவங்களாம் இருக்கிறாங்க, கேவலமாக போயிருமேண்டு. அப்போ அந்த மாதிரி தடுக்கப்படும் பொழுது அவனுக்கு என்னமோ ஒரு இழப்பு மாதிரி இருக்கும். அப்போ எல்லாரும் எதிர் வீட்லலாம் சொல்லிவிட்டு உம்ராவுக்கு போகிறோண்டு அந்த இறை இல்லத்தை போய் பார்க்கணும், எவ்வளோ ஆசைகள்லாம் உங்களுக்கு இருக்கும். இப்போ எல்லாமே வைத்து கொண்டு வரும்போது தடுக்கப்படும் போது சரியான கோபம் வரும், கட்டுப்பட மாட்டாங்க. அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால் அவங்களுக்கு சக்கீனத்துங்கிற ஒரு அமைதியை கொடுத்தேங்கிறான். என்ன சக்கீனத்து? ரசூல்லா சொல்லிட்டாங்களப்பா விடு அப்படின்னு எந்திரிச்சாங்கல்ல. மூணாவது தடவை சொல்லி கேட்காவிட்டாலும் ரசூல்லா செஞ்ச உடனே அடுத்த செகண்ட் நினைச்சிட்டாங்க அனைவரும் கட்டுப்பட்டு உம்ராவுக்கும் போகாமல் எந்த ஒரு பிரச்சனையும் எடுக்காமல் ஒரு சாதாரண மனிதராக அந்த ஹாஜத்து நிறைவேறலன்ற ஒரு கடுகளவு கூட ஒரு எண்ணம் இல்லாமல் அப்படி திரும்பி போனாங்களே. இந்த கட்டுப்படுதலுக்கு அல்லாஹ் சொல்கிறான், இல்லை எஸ்தாது ஈமானம் ஈமானியும். ஏற்கனவே உம்ராவுக்கு வரும்போது இருந்த ஈமானை விட இப்போ ஜாஸ்தியாக திரும்பி போகிறாங்க. உம்ரா செஞ்சிருந்தா கூட ஜாஸ்தியாக இருக்காது. வந்து உம்ரா செய்து விட்டு திரும்பி இருந்தால் வந்த ஈமானோட திரும்பி போயிருப்பார்கள். இப்போ உம்ரா செய்யாம திரும்பி போறாங்க, இப்போ ஈமான் ஜாஸ்தி ஆயிடுச்சுங்கிறான் அல்லாஹ். எதனால ஜாஸ்தியாச்சு? அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அப்படி கட்டுப்படுவோம். இது அநியாயம் தான், எங்க பார்வைக்கு இது ஏற்றுக்கிற முடியல, இது பெரிய பாதிப்பான ஒரு விஷயம், எங்களுக்கு ஒரு பின்னடைவு, இது கேவலம், இழிவு, ஊர் உலகம் என்ன சொல்லுவான், நம்ம எப்படி நிலையில் இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் சக்தி வேற நமக்கு ஜாஸ்தி, உலக நாடுகள்லாம் பயப்படுற ஒரு நிலைமை உருவாக்கிட்டு இருக்கிற அந்த காலத்தில் நமக்கு இவன் பயப்படுற என்ன அர்த்தம்? மற்ற மற்ற நாடுகள்லாம் நம்ம பயப்படுற அளவுக்கு ஒரு சாம்ராஜ்யத்தை உண்டாக்கி வைத்திருக்கிற ஒரு நேரத்தில் இவன் வந்து ஒரு சின்ன ஒரு குட்டியாக இருந்து நம்மளை மிரட்டுறானே என்கிற மாதிரியான எல்லாம் சேர்ந்து கோபமாக இருக்கிறது. அல்லாஹ் வந்து அந்த மனசில் நம்பிக்கை விட்டான்ல, ரசூலு கட்டுப்படுவோம், அவங்க சொல்கிறது பிடிக்காவிட்டாலும் நன்மையாக தான் இருக்கும்னு. அதுக்கு அல்லாஹ் என்ன வாசகத்தை பயன்படுத்துறான்னு கேட்டால், இல்லை எஸ்தாது ஈமானன் ஈமானிஹிம், இருக்கிற ஈமானோடு அவருடைய ஈமானை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் அந்த சக்கீனத்துங்கிற அமைதி உள்ளத்தில் போட்டான். இதுதான் சக்கீனத். என்ன அமைதி? ரசூல் சொன்னா ஆமன்னா சல்லம்னா, ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டார்கள்னா நான் கேட்பேன், அது எனக்கு பாதிப்பாக தான் இருக்கும். வரதட்சணை வாங்க சொல்கிறாங்க, ரசூல்லா வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டா உனக்கு எப்படி இருக்கும்? ரூபா போகுது, அது போகுது, வாப்பா போகுது, அம்மா போகுது, ஊர் போகுது, உலகம் போகுது இப்படின்னு நினைப்போறேன். தூக்கி எறிஞ்சிட்டு ரசூல் சொன்னா கேட்பேன்னு சொல்லிப்பாரு, அப்படி ஈமான் குடிக்கணும். அந்த ஒரு முடிவில் ஒரு செகண்ட் என்ன செஞ்சிரு நம்முடைய ஈமான். இந்த மக்கா உம்ராவுக்கு திரும்பி போனாங்க பாருங்க, அவங்களுக்கு அதிகரித்த மாதிரி நமக்கு அதிகரித்து விடும். தவறான காரியத்தை செய்யுமாறு வற்புறுத்தும் பொழுது மீறினோமையானால், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லைத்தான் கேட்பேன் என்று இருந்தோமையானால், அப்போ நமக்கு என்னவாகுதுன்னா ஈமான் ஜாஸ்தி ஆகுறது. அப்போ ஈமானை அதிகரித்துக் கொள்வதற்காக வேண்டி உள்ள சரியான வழி என்னவென்று சொன்னால், அவர் அந்த ஒருத்தர் சொல்றதான் கேட்போம், அவர் தான் எங்களுக்கு தலைவர், கியாம நாள் வரைக்கும், உலகம் அழிகிற வரைக்கும் அவர் சொல்வதை தான் கேட்போம், அவர் இடத்தில் யாரையும் வைக்க மாட்டோம் என்று உறுதி கொண்டு அப்படி ஈமானை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அப்படி அதிகரித்த மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.